வணக்கம். NEWS 80 TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை விருகம்பாக்கம் ஆற்காடு சாலையில் அமைந்துள்ள தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் சார்பாக ஏழை எளிய மக்களுக்கு பொங்கல் பரிசாக கரும்பு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் பேரவையின் பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். பின்னர் விருகம்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள கடைகளுக்கு சென்று கடைகளுக்கு தமிழில் பெயர் வைக்குமாறு துண்டு பிரசுரம் கொடுத்து விழிப்புணர்வு செய்தனர். இதில் வியாபார சங்க பேரவையின் ஒருங்கிணைப்பாளர் அருண்குமார் அவர்கள் மிகவும் சிறப்பாக விழிப்புணர்வு செய்தார். பின்னர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி. ராஜா.
ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், ஒன்றே எங்கள் நாடென்போம், தலைவன் ஒருவன் தான் என்போம், சமரசம் எங்கள் வாழ்வென்போம்.
பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்திற்கு உடனடியாக விசாரணை வேண்டும் என்று பரிந்துரை செய்தது அன்றைய முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். ஆகவே அந்த தகவல்களை எல்லாம் மறைத்துவிட்டு இந்த சம்பவத்தை நியாயப்படுத்துவதை போல முதல்வரிடத்திலே கவனத்திலே கொண்டு சென்றால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் கேட்கிறார்கள் என்பதெல்லாம் கவனத்திற்கு கொண்டு வர முடியும்.
சமரசம் எங்கள் வாழ்வென்போம், ஒரு தாய் மக்கள் நாம் என்போம். வாழ்க, வாழ்க, வாழ்க.
ஆனால் அவர் பொள்ளாச்சி சம்பவத்தை மேற்கோள் காட்டுவது இந்த சம்பவத்தை நியாயப்படுத்துவதை போலதான் அமைந்திருக்கிறது. ஆகவே அது குறித்து எங்களுக்கு உடன்பாடு இல்லை. பொய் தகவல்களை தெரிவிக்கிறார்கள்.
உரிமையில் நான்கு திசை கொண்டோம், உறவினில் தேசங்கள் பல கொண்டோம், நல்லவர் என்னும் பெயர் கொண்டோம், நடுநிலை என்னும் உயிர் கொண்டோம், ஒரு தாய் மக்கள் நாம் என்போம்.
முதலமைச்சர் அவர்கள் பொய் தகவல்களை, உண்மைக்கு மாறான தகவல்களை அவர்களே பதிவு செய்யக்கூடாது என்று நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். நாங்கள் வெளிநடப்பு செய்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சராக புரட்சித் தலைவர் எடப்பாடியார் இருந்த காலத்திலும், அம்மா அவர்கள் இருந்த காலத்திலும், புரட்சித் தலைவர் இருந்த காலத்திலும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் விசாரணை செய்து அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். இது கடந்த கால வரலாறு. ஆனால் இன்றைக்கு அவர்கள் சொல்வது, மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பதிலளிக்கையிலே இந்த சம்பவத்தை முழுக்க முழுக்க அந்த ஆணையாளருக்கே அவருடைய ஆரம்ப கட்ட விசாரணை சொன்னால், அமைச்சர்கள் ஒருவருக்கு ஒருவராக தொடர்ந்து போய்
நான் அருண்குமார், தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை. இன்றைய தினம் தமிழக அரசோட உத்தரவு, அனைத்து கடைகள்லயும் தமிழ்ல தான் பேர் பலகை வைக்கணும் அப்படின்ற உத்தரவு தமிழக அரசு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த அளவுக்கு மொழி உணர்வு இருக்கு அப்படின்றது நீங்க கடைகள்ல பார்த்தாலே தெரியும். 100க்கு 80% கடைகள்ல பேர் பலகை தமிழ்ல இல்லை. அதுக்கு முழு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா கார்பரேட் நிறுவனங்களோட ஆதிக்கம் தான். ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த பிரான்சைஸ்ன்ற பேர்ல நிறைய கடைகள் வந்திருக்காங்க. அவங்க மருந்துக்கு கூட தமிழ்ல பேர் வைக்கிறது இல்ல. தமிழக அரசு பிளாஸ்டிக் கவருக்கு ஃபைனு, குட்கா வித்தா ஃபைனு, கடையில குப்பை தொட்டி வைக்கணும்னா ஃபைனுன்றது எந்த அளவுக்கு ஆர்வம் மாநகராட்சி காட்டுதோ அந்த ஆர்வத்துல 100ல ஒரு பங்கு கூட தமிழ்ல பேர் பலகை வைக்கணும் அப்படின்ற விஷயத்துல காட்டுறதில்லை. நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. அப்படி உங்க ஃபைன் போட்டிருந்தாங்கன்னா இன்னைக்கு வந்து அனைத்து பேர் பலகைகளும் தமிழ்ல தான் இருந்திருக்கும். இப்போ அண்டை மாநிலமான கர்நாடகாவில் போய் பாத்தீங்கன்னா முதல்ல கர்நாடகாவில தான் பேர் இருக்கும். எவ்வளவு பெரிய நிறுவனம், எவ்வளவு பெரிய பன்னாட்டு நிறுவனமா இருந்தாலும் சரி, வங்கிகளா இருந்தாலும் சரி, முதல் பேர் வந்து கன்னடத்துல இருக்கும், அப்புறம் ஆங்கிலத்துல இருக்கும், அப்புறம் தான் அடுத்த மொழியில இருக்கும். ஆனா நீங்க தமிழகத்துல பாத்தீங்கன்னா ஆங்கிலத்துக்கு தான் முன்னுரிமை. இல்லைன்னா சில இடங்கள்ல மத்த மொழி பேர் கூட ஃபர்ஸ்ட்ல இருக்கும். ஆனா தமிழ் வந்து கடைசியில ஏதோ மருந்துக்கு சின்னதா நிறைய இடத்துல அது கூட இல்ல. அதனால இந்த விஷயத்த ஒரு விழிப்புணர்வு வியாபாரத்தில் இல்லைன்றதுக்காக எங்க பேரவை சார்பா இன்னைக்கு எங்களோட விருகம்பாக்கம் கிளையில ஆரம்பிச்சிருக்கோம். விரைவில் தமிழகம் முழுக்க அந்த ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதுக்கு அரசு தான் முழுக்க ஒத்துழைக்கணும். இப்போ வாடகைக்கு ஜிஎஸ்டி 18% போட்டாங்க, நம்ம அதை எதிர்த்து போராடி அதை வாபஸ் பெற வச்சோம். காம்பவுண்ட் டாக்ஸ், அதாவது 1.5 கோடி வரையும் பண்றவங்களுக்கு ஜிஎஸ்டி இல்லைன்ற ஒரு விஷயத்தை வச்சோம். அரசு வந்து முழுக்க முழுக்க பன்னாட்டு நிறுவனங்கள் இங்க வரணும்னா அவர்களுக்கு இந்த மாதிரி நாம்ஸ் இருக்கணும். எவ்வளவு வரி சலுகைகளை அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ அவர்களுக்கு யாரெல்லாம் தமிழ்ல பேர் பலகை வைக்கலையோ அவங்களுக்கு அபராதம் பல லட்சங்கள் போடுங்க. அப்பதான் பன்னாட்டு நிறுவனம் நம்மளுடைய கலாச்சாரத்தை, நம்மளுடைய மண்ணோட கோரிக்கைகளை ஏத்துட்டு இங்க வரவங்களை தான் நம்ம அங்க அனுமதிக்கணும். அதே போல தமிழ் மக்களும் எங்க ஆங்கிலத்துல பேர் இருக்கோ அதுதான் நவநாகரிக கடை, அங்கதான் குவாலிட்டி நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷ விதை ஆங்கில காலத்துல இருந்து இங்க பரப்பப்பட்டுருச்சு. ஆங்கிலத்தை பெருசா நினைக்கிற அந்த மக்களோட மனநிலையும் மாறணும். அதே போல வணிகர்கள், நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், தயவு செய்து தமிழ்ல பேர் வைங்க. அரசாங்கம் யார் தமிழ்ல பேர் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு வரி சலுகை கொடுங்க. எதுக்கு வரி சலுகை கொடுக்குறீங்க பன்னாட்டு நிறுவனங்களுக்கு, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. யார் பேர் வைக்கிறோ அவங்களுக்கு ஃபைன் ஹெவியா போடுங்க, ஆட்டோமேட்டிக்கா தமிழ் மாறும். அப்போ அரசு சொல்ற அந்த கோரிக்கையை நாம ஏத்துக்கிட்டு தமிழ்ல பேர் வைங்க, நம்ம தொடர்ந்து வைக்கிறோம். அதே போல அரசுக்கு நாங்க ஒரு கோரிக்கை வைக்கிறோம். நீங்க பேர் வைங்கன்னு சொல்றீங்க, நாங்க பேர் வைக்கிறோம். நிறைய பேருக்கு சோறு வைங்கன்னு சொல்றீங்க, நாங்க சோறு வைக்கிறோம், எவ்வளவு உதவி பண்றோம். ஆனா நீங்க வணிகர்களுக்கு என்ன பண்றீங்க?
வணிகம் வந்து 56% ஆன்லைனும் கார்பரேட் வணிகம் சொல்லிட்டுன்னு சொல்லிட்டு நீங்க தான் அறிக்கை கொடுக்குறீங்க. இந்த மண்ணின் வணிகர்களுக்கு நீங்க தமிழ்ல பேர் வைங்க, பிளாஸ்டிக் விற்காதீங்க, குட்கா விற்காதீங்க, குப்பை தொட்டி வைங்க, மேலும் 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 பல விஷயங்களை வந்து நீங்க போட்டு அழுத்துறீங்க. இந்த வணிகர்களுக்கு நீங்க என்ன பண்றீங்க அதையும் நீங்க கொஞ்சம் யோசிங்க. இந்த வணிகருக்கு நல்லது பண்ணுங்க. எப்படி தமிழ் மொழி வாழணுமோ அதே போல தமிழ்நாட்டுல தமிழ் வணிகர்கள் வாழணும், இந்த மண் சார்ந்த வணிகர்கள் வாழணும், மண் சார்ந்த பொருளாதாரம் வளரணும். அதற்கும் தமிழக அரசு உதவி செய்யணும் என்ற ஒரு கோரிக்கை தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை சார்பாக மதிப்பிற்குரிய முதல்வர்களுக்கு வச்சிருக்கேன். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம்.